இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கும் நம்ம அமெரிக்காவுக்கும் நிறைய வரி தொடர்பான ஒப்பந்தங்கள் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டாங்க. அந்த ஒப்பந்தங்கள்னால எந்தெந்த தொழிலுக்கு அதுக்கப்புறம் யார் யாருக்கு நன்மை அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தொழிலுக்கு இப்போ டேக்ஸ் ஏற்றிருந்தாங்களே அதை குறைச்சிருக்காங்க, எந்தெந்த தொழில்களுக்கெல்லாம் இந்த டேக்ஸ் கம்மி பண்ணது சாதகமாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சில பொருட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃப்ரீ டேக்ஸ் அவங்க அமெரிக்கா சைட்லேருந்து ஏற்றுமதிக்கு பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸில் வெளியிட்டிருந்தாங்க. அது என்னென்ன அப்படின்னு தான் நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் முடியும் பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த துறைகள் அதுக்கப்புறம் எந்தெந்த பொருட்களுக்கு டேக்ஸ் இல்லை அப்படின்னு உங்களுக்கு A to Z ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இதில் துறைகள் மட்டும் சொல்லாமல் இண்டிவிஜுவலாக நம்மளுக்கு என்னென்ன பயன் அப்படின்னு நான் இதில் சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் ஃபுல்லாக வீடியோ லாஸ்ட் முடியும் பாருங்கள், சரிங்களா? நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான். நம்ம சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க, சரிங்களா? சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டொனால்ட் ட்ரம்ப் இவர் பார்த்தீங்கன்னா இப்போதான் அமெரிக்காவுக்கு ரெண்டாவது டைமாக அதிபராக ஆகுறாரு. இவர் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தார் தெரியுமா? அப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேக்ஸு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஒன்றும் பண்ணதில்லை. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா வேற பிரச்சனைகள்லாம் இப்போ வேற நாட்டை பற்றி பேசுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வேற நாட்டு மேலே போர் தொடுக்கிற அளவு முடியும் போய் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவர் அதிபராக இருக்கும்போது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை அவர் பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனால் இந்த செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா அவர் மேக்சிமம் நிறைய அவர் பிடிக்காத நாடுகள்லாம் இருக்கும்ல, அதுக்கு சப்போர்ட் பண்ணுற நாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவும் அதில் சேர்ந்துருக்குன்னே சொல்லலாம். இதனால நம்ம இந்தியாவுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா 25% முடியும் வரியை பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி வரி. இப்போ ஏற்றுமதினா என்னன்னா, இப்போ நம்ம பொருட்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், இப்போ அரிசி அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா நம்ம வேற நாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், அங்கே அவங்க இறக்குமதி பண்ணுறாங்க, ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். இப்போ அங்கே வெளிநாட்டிலேருந்து இப்போ இறக்குமதி பண்ணுறாங்க தெரியுமா அமெரிக்காக்குள்ள, அந்த பொருட்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 25% நம்ம இந்தியா பொருட்களுக்கு 25% பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அவர் போட்டிருந்தாரு. இந்த 25%ங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய ஒரு எப்படி சொல்றது பெரிய ஒரு பாரமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவர் அது கொஞ்சம் கூட யோசிக்காம இப்போ நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், இப்போ அவங்களுக்கு பிடிக்காத நாட்டில், இப்போ அவங்களுக்கு மேக்சிமம் பிடிக்காத நாடு என்ன இருக்கு, ஒன்று அமெரிக்கானா, இன்னொன்று அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ரஷ்யா. இப்போ ரஷ்யாவோட பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாச்சும் வர்த்தகம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட வர்த்தகம் பண்றதை நிப்பாட்டணும். அப்படி இல்லைன்னா உங்க நாட்டு மேலே பார்த்தீங்கன்னா நான் இப்போ போட்டுருக்கிற டேக்ஸ் விட ஒரு டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு கூட போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளையும் அவர் எப்படி சொல்றது பயப்படுத்திட்டு இருந்தாரு. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ ரஷ்யாட்ட என்ன இப்போ மெயினான ஒரு பொருளை எல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. கேஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில், இந்த மாதிரி ஐட்டம் தான். இப்போது நம்ம ரஷ்யாட்டிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் என்ன வாங்கிட்டு இருக்கோம்னா நம்ம இந்த ஆயில் ஐட்டம் தான் நிறையா வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா ரஷ்யா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கிறதுலே கம்மி ரேட்டில் நம்ம ரஷ்யா ஆயில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தந்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்புக்கு பார்க்கறது, இப்போ டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்திருக்காரு. நீங்கள் இப்போது நம்ம இந்தியாவை வந்து ரஷ்யாட்ட நம்ம ஆயில் வாங்குறோம்ல, அந்த பணத்தை வச்சு தான் அந்த உக்ரைன் சண்டை, இப்போ ரஷ்யாவுக்கு உக்ரைன் பார்த்தீங்கன்னா அந்த போர் போயிட்டு இருக்கு, அது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். அந்த போருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ட்ரேடு பண்ணுறது தான், அந்த காசை வச்சு தான் வேற நாடுகளை பார்த்தீங்கன்னா ரஷ்யா தவிர நம்ம இப்போ எல்லா நாடுகளையும் நீங்கள் சொல்லலாம் பயன்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. இப்போ அதனால நம்ம இந்தியா என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம அவங்க கூட வர்த்தகம் பண்றதை முற்றிலுமா நிப்பாட்டணும். அப்படி இல்லைன்னா உங்க நாட்டு மேலே பார்த்தீங்கன்னா வரியை இன்னும் கொஞ்சம் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருந்தாரு. ஆனால் நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம நம்ம எப்பளும், ஏன்னா இப்போ ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ எங்கே நம்மளுக்கு கம்மியாக கிடைக்குதோ அங்கேருந்தா நம்ம வாங்குவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரே பிராண்டு தான், ஓகேங்களா. இப்போ ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்டில் தான் நீங்கள் வாங்க போகிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடையில் உங்கள் ஏரியாவில் இருக்கிற கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா சொல்கிறாங்க. அதுவே நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாங்கிறது ஒரு 400 ரூபான்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த கடையில் போய் வாங்குவீங்க? 400 ரூபா. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சீப்பாக இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம இந்தியாவும் பார்த்தீங்கன்னா ரஷ்யாட்டிருந்து நம்ம கம்மியாக ஆயில் கிடைக்கிது நம்ம வாங்கிட்டு இருந்தோம். அமெரிக்கா சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா, நீங்கள் ரஷ்யாவோட வர்த்தகம் பண்ணுறதை நிப்பாட்டணும். அதை பார்த்தீங்கன்னா நம்ம பொருட்டை எடுக்காமல் நம்ம வாங்கிட்டு தான் இருந்தோம். அதனால நம்ம அமெரிக்கா அதிபர் என்ன பண்ணிட்டாருன்னா நம்ம இந்தியா மேலே ஃபர்ஸ்ட்டு 25% டேக்ஸ் இருந்துச்சு, அதை பார்த்தீங்கன்னா டபுள் ஆக்கி 50% முடியும் டேக்ஸ் போட்டு விட்டாரு. இதனால நம்ம இப்போ வளர்ந்து வர நாடு, அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய ஒரு அடினே சொல்லலாம். இப்போ இதெல்லாம் சமாளிக்கணும்னு நம்ம இந்தியா பிரதமராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம அமெரிக்க அதிபராக இருக்கட்டும், இப்போ ரெண்டு நாட்டு தலைவரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த பிரச்சனையை பேசி ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னங்கிறதா நம்ம ஒரு மத்திய அமைச்சர் அதை சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இப்போ அமெரிக்காவில் நம்ம பொருட்களுக்கும் டேக்ஸ் ஏற்றும் போது என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அதை நான் பார்த்தீங்கன்னா இப்போ சிம்பிளாக சொல்லிடுறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவோட இப்போ ட்ரெஸ்ஸுன்னு எடுத்துக்கலாம். இப்போ ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணும்போது ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம பண்ணுறோம்னா அங்கே போகும்போது 150 ரூபா ஆகும்னு வைங்க. அங்கே விற்கும் போது ஒரு 200 ரூபா அந்த மாதிரி ஆயிரும், கரெக்டுங்களா? இப்போ அதுவே இப்போ வரியை பார்த்தீங்கன்னா 25% பண்ணும்போது 250 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வித்துட்டு இருந்திருக்கும். இப்போ 50%ன்னு அவர் வரி ஏற்றும் போது ஒரு ட்ரெஸ்ஸோட விலை அட்லீஸ்ட் ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் இருக்குல்ல, அதோட டிஷர்ட் விலையே 500 ரூபா 600 ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு போக வாய்ப்பு இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளுக்கு தான் இதில் ஒரு நல்ல வாய்ப்புன்னே சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போது நம்ம பங்களாதேஷ் எடுத்துக்கலாம். இப்போ பங்களாதேஷ்லையும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மேனுஃபேக்சரிங் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இது ஒரு சாக்குன்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இப்போ அமெரிக்கா சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சரி சரின்னு தலையாட்டிட்டு போயிடுவாங்க. இப்போ அதனால இந்த ட்ரெஸ் பிஸ்னஸ்ங்கிறது அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தர ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ யோசிச்சு பாருங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன எக்ஸாம்பிள் தான். இப்போ ஒரு கடையில் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபா ஒரு 500 ரூபா விற்கிது. நீங்கள் எந்த ட்ரெஸ் போய் வாங்குவீங்க? எங்கே கம்மியாக இருக்கும், ஆனால் ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே குவாலிட்டி தான். நீங்கள் எங்கே போய் வாங்குவீங்க? இந்த 400 ரூபா எங்கே விற்குதோ நீங்கள் அங்கே தான் போய் வாங்குவீங்க. சேம் இதே தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அமெரிக்கா சந்தையிலையும் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி வாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்க அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளே இவ்வளோ யோசிக்கிறோம்னா இப்போ ரெண்டு நாட்டு தலைவர்கள் பேசும்போது என்னென்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு நீங்களும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அவங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் பேசினதுல பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மக்களுக்கும் நம்ம இந்தியா மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு நன்மையான முடிவு தான் ரெண்டு பேரும் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ நம்ம இந்தியா மேலே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு 25% அவங்க வரி போட்டிருந்தாங்க. அது பத்தாதுன்னு நம்ம ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்குறோம் அப்படின்னு இன்னொரு 25 போட்டு 50% டேக்ஸ் ஏற்றி வச்சிருந்தாரு. இப்போ இவங்க பேசினதுல என்ன ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 18% தான் டேக்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க 18% டேக்ஸ் இப்போ கம்மி பண்ணியிருக்காங்களே, இதனால எந்தெந்த துறைகளுக்கெல்லாம் இப்போ லாபம் அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஜவுளித்துறை, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நியூஸ்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம தோல் சார்ந்த பொருட்கள், இப்போ நம்ம லெதர் ஷூ அதுக்கப்புறம் பேக் இந்த மாதிரி செய்கிறாங்களே அந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நியூஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷூ சப்பல் இதெல்லாம் பண்ணுறாங்க தெரியுமா, அந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல நியூஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேக் செய்கிறாங்களே அந்த துறையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் துறை, அதுக்கப்புறம் இந்த பல வகை ரசாயனங்கள்லாம் பண்ணுறாங்களே அந்த துறையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் செய்கிறாங்களே அந்த துறை, அதுக்கப்புறம் இந்த கைவினை பொருட்கள்லாம் செய்கிறாங்களே அந்த துறைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸ் கம்மி பண்ணாங்களே, அதனால இந்த துறைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நியூஸ்னே சொல்லலாம். நான் சொன்ன துறைகள்லாம் இருக்குல்ல, இந்த துறை தான் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யறதுல நிறைய பொருட்கள் நான் இப்போ சொன்ன இதெல்லாம் தான். இன்னொரு டவுட் உங்களுக்கு இருக்கும், இதனால இந்த பிஸ்னஸ் பண்றவங்க அதுக்கப்புறம் தொழிற்சாலை இதெல்லாம் வச்சிருக்காங்களே அவங்க தான் லாபம், இதனால சாமானிய மக்கள் நம்மளுக்கு என்ன லாபம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இப்போ அதுக்கும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஒரு ஸ்டேட்ல எடுத்துட்டீங்கன்னா, இப்போ அந்த ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அந்த கம்பெனி நல்லா ரன் ஆகும்போது தான், இப்போ எப்படி சொல்றது, அந்த கம்பெனி நல்லா ரன் ஆச்சுன்னா தான் இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு 4-5 கம்பெனியை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால நம்ம சாமானிய மக்கள் நம்மளுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறையா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வருவாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் நல்லா போச்சுன்னா அந்த ஸ்டேட்டாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கிற அந்த ஸ்டேட்டு அதுக்கப்புறம் அந்த நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது வேலையின்மை இதெல்லாம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற சில பொருட்களுக்கு மட்டும் இப்போ வரி பார்த்தீங்கன்னா 0% வரி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்ல போறேன் பாருங்க, ஒன் பை ஒன்னா அந்த பொருட்கள் மட்டும்தான், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து பொருட்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வைரம், வைடூரியம் இதெல்லாம் பண்ணுறாங்களே அந்த பொருட்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விமானங்களோட உதிரி பாகங்கள்லாம் இருக்குல்ல அந்த பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த காரோட உதிரி பொருட்கள், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 0% டேக்ஸ் அப்படி இப்போ எப்படி சொல்றது, இதுக்கெல்லாம் 0% டேக்ஸ் வரலாம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு 0% டேக்ஸ் வருமா வராதான்னு தெரில, ஆனால் வரலாம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 0% டேக்ஸ் நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த பொருட்களால் இப்போ இந்தியாவுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, கரெக்டுங்களா? இதனால நம்ம இந்தியாவுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, நம்ம இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நம்ம மேக்கிங் இந்தியா அப்படின்னு ஒரு முயற்சியை பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தோம். அதனால இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம பண்ணுற பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னா, இப்போ உங்கள் வீட்டு பொருள் எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அது மேட் இன் சைனா தான் போட்டிருக்கும். இதே மாதிரி நம்ம இந்தியா பொருட்களும் பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா அப்படின்னு ஒரு லோகோ போட்டு கெத்தாக நம்ம பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையும் நம்ம விற்கணும் அப்படின்னு ஒரு முன்னோட்டம் தான் இது. இப்போ நம்ம இந்த மாதிரி நிறைய பொருட்கள்லாம் நம்ம 0% டேக்ஸில் அமெரிக்காவுக்கு பண்ணி தரணும். நம்மளோட குவாலிட்டி அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இப்போ வேற நாடுகளுக்கு ஏதாச்சும் இப்போ ரெஃபர் பண்ணுவாங்க, அப்படி பண்ணாம கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம குவாலிட்டியை பார்த்துட்டு வேற நாடுகளும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருந்து நிறைய இறக்குமதி பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால நம்ம இந்தியாவோட ஜிடிபியாக இருக்கட்டும், இல்லை நம்ம பொருளாதாரமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் மேலே ஏற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்சதில் ஒரு மெயினான நியூஸ்னு சொல்லலாம். இந்த விவசாயம் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா அப்படின்னு இப்போ எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட்டாக இந்த டேக்ஸ் இப்போ பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, அதில் மெயினாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணது என்னன்னா அமெரிக்கா சைட்லேருந்து அமெரிக்காவில் இப்போ விளைவிக்கிற விவசாய பொருட்களாக இருக்கட்டும், இல்லை பாலாக இருக்கட்டும், விவசாய பொருட்கள்லாம் எல்லாம் கலந்தான். அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கொண்டு வந்து விற்கிறதுக்கு நீங்கள் எப்படி சொல்கிறது அனுமதி தரணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு இப்போ தெரியும், நம்ம இந்தியா தான் பார்த்தீங்கன்னா இருக்கிற பாப்புலேஷனில் அதிகமான மக்கள் தொகை இருக்கிற நாடு அப்படின்னு. இங்கே ஒரு பொருளை விற்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸி. அதனால அமெரிக்கா என்ன பிளான் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, இப்போ நம்ம இந்தியாவில் விவசாய பொருள் விற்கிறதுக்கு நீங்கள் எப்படி சொல்கிறது, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நம்ம இந்தியாட்ட கேட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம இந்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளை கருத்தில் கொண்டு இதெல்லாம் நாங்கள் பண்ண முடியாது, ஏன்னா இங்கே இருக்கிற விவசாயிகள் இப்போ அவங்க ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா இப்போ ரெண்டு பேர்னாலையும் பார்த்தீங்கன்னா காம்படிஷனில் நம்ம இந்திய விவசாயி இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா விவசாயிக்கு எப்படியோ காம்படிஷன் தர முடியாது. ஏன்னா அவங்க எப்படி சொல்றது ஒரு பிராண்டாக இருக்கட்டும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதை அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அதில். ஆனால் நம்ம இந்தியா விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அவ்வளோக்கு இது இருக்காது. அதனால நம்ம இந்திய அரசாங்கம் என்ன ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, எந்த நாட்டில இருந்தும் நம்ம விவசாய பொருட்களை வாங்கக்கூடாது, நம்ம இந்தியாவிலே விளையிற பொருள் மட்டும்தான் நம்ம இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு திட்டம் போட்டிருந்தாங்க. அதை கருத்தில் கொண்டு தான் இப்போ நம்ம மத்திய அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வரி குறைப்பில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுற மாதிரி நாங்கள் முடிவெடுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு. இன்கேஸ் இப்போ அமெரிக்காவோட பொருட்களை, விவசாய பொருட்கள் இருக்குல்ல, அதை இந்தியாக்குள்ளே விட்டாங்கன்னா இந்த பொருட்கள்லாம் இப்போ நம்ம விவசாயி இருக்காங்களே இங்கே இந்தியா விவசாயிகள், அவங்களுக்கு இப்போ என்னென்ன பொருட்களை அவங்க தயாரிக்கிறாங்களோ எந்தெந்த பொருட்களுக்கு பாதிப்பு வராது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன லிஸ்ட் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னா அவங்கள்ட்ட சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சதுதான், நம்ம அரிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோளம், சோயா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் பொருட்கள், அந்த மாதிரி இதெல்லாம். அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம சீஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழிக்கறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில வகையான காய்கறிகள், இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 100% இப்போ பாதிப்பு வராது அப்படின்னு நம்ம மத்திய அமைச்சர் இருக்காங்களே அவங்க சைட்லன்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் அமெரிக்கா பொருட்கள், விவசாய பொருட்கள் இங்கே வந்து விற்றாலும் இந்த பொருட்கள் எல்லாத்துக்கும் ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளிவந்த நியூஸ் அறிக்கை என்ன வேணால் சொல்லலாம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நான் சொன்னதில் ஏதாச்சும் 2-3 நாளாக விட்டு போயிருந்துச்சா அது என்ன அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாட்டி இப்போ நான் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க இவ்வளோ நேரம், இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் அதுவும் கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. உங்களை அடுத்தது இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you.